So welcome back to A.J.S Bird Farm. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்ச incubator வந்து நம்ம இப்போ வந்து அடை வைக்க போகிறோம். எப்படி அடை வைக்கிறதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு தேவையான மண் இங்கே பாருங்கள். நான் ஆல்ரெடி போட்ட அந்த இதில் எடுத்து வச்ச மணலை வந்து தூசியோடு இருக்குது இல்லையா? இந்த தூசியை வந்து நம்ம இப்படி சலிச்சு நல்ல மணலாக நம்ம எடுத்துக்க போகிறோம். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மறக்காமல் A.J.S Bird Farm subscribe பண்ணி கூடிய பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சலிக்கிறது எப்படின்னு நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். எல்லா மணலையும் இதில் கொட்டிக்கலாம். இதில் கொஞ்சமான மணல் எடுத்துக்கிட்டு அவ்வளோதான், இப்படி சலிக்க வேண்டியதான். இப்படி சலிக்கும் போது பார்த்தாவே தெரியும். வந்து பாருங்கள், நான் உங்களுக்கு ஃபுல்லாக சலிச்சுட்டு எப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் லாஸ்ட்டாக. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சலிச்சாச்சு, சலிச்சு எடுத்தாச்சு. இது இவ்வளோ வேஸ்ட் இருக்குது பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இவ்வளோ வேஸ்ட்டு நம்ம வந்து இதை வந்து என்ன பண்ணணும்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம incubator இல் போட போகிறோம். ஏன்னா காஞ்ச மண் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஈரமே கிடையாது. இதை எப்படி incubator இல் போடுறோன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்து வீட்டில் போய் முட்டை எடுக்க போகிறோம், வாங்க போகலாம். இப்போ வந்து நான் இதை வந்து நேற்றையே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இங்கே தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நமக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் போய் எடுத்துக்கலாம் வாங்க. தேவையானது ஈட்டி. அவனுக்கு வேறு வேலையே இல்லை, அவன் அப்படிதான், அவனை கண்டுக்காதீங்க. மிஸ்டர் ப்ரௌனி அங்கே பாருங்க, அவன் அப்படிதான். வாங்க நம்ம போகலாம். ஸோ இப்போ எப்படி காட்டுவாசி மாதிரி இருக்கானா? ஓ my God, அங்கே பாருங்க வீடு பூட்டி இருக்கு.
ஆமாம், பெரிய காட்டுவாசி மாதிரி இருக்கீங்க.
நம்ம இப்போ போய் சாவி எடுத்து வந்து திறக்கலாம். நம்ம வந்து சாவி எடுத்தாச்சு, வாங்க போய் ஓப்பன் பண்ணி விட்டு நம்ம வந்து வேலைகளை எடுக்கலாம். அது ஒன்றும் இல்லை, பேய் கிடையாது, என் தங்கச்சி தான், பயப்படாதீங்க. இந்த உள்ளே என்ட்ராயாச்சு. இங்கே தான் ஒரு நல்ல பாம்பு ஒன்று ஒளிஞ்சிட்ருக்கு. ஸோ அங்கே பாருங்க, எனக்கு தெரியாது. ஓகே, நம்ம வந்து அங்கே இருக்க பாருங்க கோழிங்கெல்லாம் அங்கே தான் மேலே தான் இருக்குது. ஓகேங்களா, அங்கே தான் எடுக்க போகிறோம் நம்ம. வெயிட் பண்ணிக்கங்க, நான் இதை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். வந்து இதை உள்ளே வச்சு இப்போ வந்து மேலே ஏறி போய் நான் உங்களுக்கு எடுக்க போகிறேன். ஓகேங்களா, காமிக்கிறேன்.
இது எதுக்கு? புடி.
ஆல்ரெடி உள்ள அடையில் இருக்கிற முட்டையை தான் நம்ம எடுக்க போகிறோம். ஓகேங்களா, அதனால் கொஞ்சம் பாருங்கள் எத்தனை எக்ஸ் இருக்குன்னு நான் உங்களுக்கு ஃபுல்லாக எடுத்துகிட்டு காமிக்கிறேன்.
வெற்றிகரமாக நம்ம எடுத்தாச்சு நண்பர்களே. ஒரு வீட்டு கீழே இறங்கிடணும். அவ்வளோதான், இறங்கியாச்சு. ஸோ எத்தனை முட்டை இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, 6 முட்டை வச்சுருக்கேன். இந்த 6 முட்டையும் தான் நம்ம incubator இல் வைக்க போகிறோம். வாங்க அந்த வீட்டுக்கு போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ப்ளஸ் மைனஸ் வந்து இதில் வந்து போடணும். ப்ளஸ் மைனஸ் வந்து நான் போட்டுக்கிறேன். நெயில் பாலிஷு, அதாவது இல்லைன்னா மார்க்கரு, அந்த மாதிரி இது ப்ளஸ்ஸு மைனஸ் போட்டுக்கிறேன். இருங்க, இங்கே வச்சுக்கலாம். பாருங்க நண்பா, நெயில் பாலிஷ் எடுத்து வந்தாச்சு. இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு ஒரு இடத்துலையும் ப்ளஸ்ஸும் ப்ளஸ்ஸுமா அப்படியே நம்ம ப்ளஸ்ஸு மைனஸ்லாம் தேவையில்ல. ஸோ ப்ளஸ்ஸு மட்டும் போட்டுக்கலாம். இல்லை சும்மா ஒரு கோடு, அவ்வளோதான். நான் ப்ளஸ்ஸும் போடல மைனஸும் போடல, சும்மா ஒரு கோடு. கோடு இருக்கிற பழக்கத்தை அப்படியே திருப்பி வைக்கிற மாதிரி, ஓகேவா? ஸோ இவ்வளோ தான் மேட்ரு. இன்னொன்று மெயினான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா பாய்லரோட முட்டையும் வைக்க போகிறோம். ஸோ அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த பாய்லரோட முட்டையும் நான் கடையில் வாங்கி வச்சுருக்கேன். நிறைய பேர் பொரிக்காதுங்கிறாங்க. ஸோ நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமே பொரிக்குதா என்னன்ட்டு, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு காமிக்கிறேன் இருங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாய்லர் முட்டையும் நம்ம மார்க் பண்ணி எடுத்துட்டோம். ஸோ இப்போ எல்லாத்தையும் வந்து நம்ம incubator இல் வைக்க போகிறோம். அதாவது எப்படி வைக்கிறேன்ற ஃபஸ்ட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் மார்க் பண்ணியிருக்க இடத்துல அந்த மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ அந்த வட்டத்தில் தான் எல்லாத்தையும் வைக்க போகிறோம்.
நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா, பாய்லர் முட்டையெல்லாம் பொரிக்காது, எதுக்கு வேஸ்ட் பண்ணுற, முட்டையே 6 ரூபா, இப்போ 7 ரூபா ஆக போகுது, எதுக்கு நீ வேஸ்ட் பண்ணிட்டுருக்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ இந்த லாஸ்ட்டில் இருக்கிறது ரெண்டுமே பாய்லர் முட்டை தான். ஓகே, அவ்வளோதான் செட்டப், அவ்வளோதான் கைஸ். இதை அப்படியே மூடிட்டு நம்ம அப்படியே விட்டுட்டு போக வேண்டியதான். இப்போ இதுக்கு வந்து சுவிட்செல்லாம் கனெக்ஷன் கொடுத்துட்டு நம்ம வந்து கிளம்ப வேண்டியதான். அடுத்து 21 நாளுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி அப்டேட் பண்ணுறேன், சிக்கு வந்திருக்கா வரலையான்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until then bye from AJS. So thanks for வாட்சிங் கைஸ், thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ எல்லாமே கரெக்டாக ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம கிளம்ப வேண்டியது தான். இதுக்கு மேலே வந்து 2 வெயிட் வைக்க போகிறேன், அங்கேயும் இங்கேயும் ஆடாமல் இருக்கிறதுக்காக. அது வந்து எவ்வளோ பெரிய வெயிட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, தாங்குகிற அளவுக்கு நம்ம வச்சா போதும். அது அப்போ தான் கேப் தெரியாது. ஸோ அதுக்காக நான் வெயிட் மேலே வச்சுருக்கேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until then bye from AJS. Bye guys, thanks for வாட்சிங்.